எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு சர்பாஞ்ச் டிராக்டரும் அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான சேனல் டிப்பர் ரெண்டு தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Sarpanch இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake normal பிரேக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. வண்டி உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்குங்க. வண்டி engine, ground, gear box, clutch எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. ரூட்டு மறிச்சு மற்றும் உங்களுக்கு கலப்பை மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்றும் ஃபுல் கேஜ் வீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இரண்டும் சேர்த்து ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் மீண்டும் சொல்கிறேங்க, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலங்க. இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிப்பர் நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. ஃப்ளோடிங்கு, சைடு, டோபாரு, பம்பு மற்றும் குறுக்கு சேனலு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. உங்களுக்கு எம்சான் யூஸ் பண்ணுறாங்க, நெல் பிடிக்கிறது, கல் அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருக்காங்க. நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியையும் டிப்பரையும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அது வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.